அன்றைக்கு நாம் இளமையாக இருந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்தா நிறைய பேர் தொண்ணூற்றி நான்கு வயது ஐயா ஒரு பக்கம். நாங்கள் எல்லாமே நம்ம எல்லாம் முதுமையை அடைஞ்சிட்டோம். இது இயல்பான ஒன்று. நேற்றைக்கு நாம் மகிழ்ச்சியாக இருந்ததும் சரி, இன்றைக்கு நாம் அங்கிருந்து உட்கார்ந்து மகிழ்ச்சியாக இருப்பதும் சரி. மகிழ்ச்சி என்பது அன்றைக்கா இன்றைக்கான்னு போட்டுக்க முடியாது. எப்போதும் மகிழ்ச்சி தான் அது. ஆனா அன்றைக்கு இருந்த தோற்றங்கள் வேறு, இன்றைக்கு இருக்கிற தோற்றங்கள் வேறு. அன்னைக்கு இந்த ட்ரோன் வந்துச்சு. இப்போ ஒரு ட்ரோன் மேலே போகுது பார்த்தீங்களா, என் முகமெல்லாம் ரொம்ப சக்கச்சக்கன்னு இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இது வேண்டாமா? ஒரு பிரமிப்பு. இந்த ட்ரோன் மேலே போகும்போதே அப்படி ஒரு பார்வை பார்க்குறோம் அப்படின்னா புதுமை வந்துக்கிட்டு இருக்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல. நான் பெரியவன் சொல்லிட்டான், நேற்றைக்கு இருந்ததும் சரி, இன்றைக்கு இருப்பதும் சரி, ஆனா பரிமாணம் வேற. அது என்ன பரிமாணம் அதை மட்டும் பார்ப்போம். நேற்றைக்கு சில சில ஒன்று ரெண்டு நிகழ்ச்சி மட்டும் சொல்றேன் எனக்கு இருக்கிற நேரத்துக்காக. நேற்றைக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள பொண்ணு பார்த்தாங்க, உறவுக்குள்ளதான் பார்த்தாங்க. இன்றைக்கு உறவை கடந்து போகுது. நேற்றைக்கு ஒரு சாதிய பின்னணியில் இருந்தோம், இன்றைக்கு அதை கடந்து ஒரு இன பின்னணிக்கு போகிறோம். இன்னும் கூட இனங்களையும் கடந்து கூட போகுது. இப்போ கொரியாவில் இருக்கிற மாப்பிள்ளை இல்லை பொண்ணு தமிழ பையனை கட்டுது. ஆக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பொண்ணு தமிழ பையனை கட்டுது. பிரெஞ்சு பிள்ளைகள் இங்கே வர்றாங்க. இப்படி மாற்றம் இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போகுது. மானுடம் ஒன்று, அந்த மானுடம் என்று தன்னுடைய எல்லையை விரிவு செய்யறாங்க பாருங்க, அது ஒரு புதிய தோற்றம். அது இது ஒரு பக்கம். அன்னைக்கு பொம் பெண்கள் படிச்சாங்க, நகரத்தார் வீட்டில் கொஞ்சம் சொல்லி வச்சிருந்தாங்க, பழக்க வழக்கங்களெல்லாம் சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா படிப்பு அப்படின்றது பாரதியாருடைய மனைவிக்கே படிப்பு இல்லை, படிப்பு இல்லை அன்னைக்கு. இன்னைக்கு பாருங்களேன், எம்பிபிஎஸ், இங்கிட்டும் டாக்டர் அங்கிட்டும் டாக்டர், இப்போ வித்தியாசமான படிப்பு. அன்னைக்கு பொண்ணு வந்து மேடையில் உட்கார்ந்து இருந்துச்சுன்னு சொன்னால் இப்படி இருக்கும். பொண்ணை பக்கத்தில் இருக்கிற தோழி தலையை தூக்கி தூக்கி விடுவா. இப்படி உட்கார்ந்துருக்கும். அது யாரையும் பார்க்கறதுக்கு இந்த நாணம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை அவளை ஆட்படுத்தி இப்படி உட்கார்ந்துருப்பா. இவங்க எல்லாம் அடிக்கடி இந்த முகத்தை அப்படி தூக்கி தூக்கி விடுவாங்க, நாலு பேர் பார்த்துக்கிடட்டும், நல்லா பார்க்கட்டும் அப்படின்னு. இன்னைக்கு அப்படி இல்லை. பொண்ணு வந்து உட்காருது, மாப்பிள்ளை உட்கார்றாங்க. இவங்க அந்த அம்மா சொல்லுது, அறிமுகப்படுத்த ஆட்களை, அவர் அவருடைய வகையான ஆட்களை அறிமுகப்படுத்துறாரு. இந்த அறிமுகப்படுத்துகிற காட்சி இருக்கு பாருங்க, இது ரெண்டு பேரும் பேசிக்கிற காட்சி. அன்னைக்கு பேசவே மாட்டாங்க, பேச்சே கிடையாது. அப்படியே பக்கத்தில் எப் எப்பத்தான் பேச போறாங்க எனக்கு பக்கத்தில் இருக்கிற கேட்பாங்க, டேய் பேசுங்கடா அப்படின்னா கூட ம் இவனும் வைக்கப்படுவான், அந்த பொண்ணு வைக்கப்படும். அன்னைக்கு அழைக்கப்பட்டவங்க உறவு மட்டும்தான். அப்புறம் வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய அவங்களுக்கு சமுதாய கடமைகளை செய்கிற மக்கள் இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டுருப்பாங்க. இன்னைக்கு உறவும் நட்பும் வருது. உறவு கூடுதலா இருக்கா நட்பு கூடுதலா இருக்கான்னு சொல்ல முடியாதுப்பா. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு சம்பிரதாயமாக பணம் பேசப்பட்டது. எவ்வளவு எவ்வளவு போடுவீங்க, எவ்வளவு எவ்வளவுன்னு சம்பிரதாயம் பேசினாங்க. அநேகமா பெண்கள் விற்கப்பட்டார்கள் அன்னைக்கு, அல்லது வாங்கப்பட்டார்கள். ரெண்டு விஷயம் இருந்துச்சு. வாங்கப்பட்ட காட்சி தான் பெரிதாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா வெள்ளைக்காரனுடைய ஆட்சி வந்த பிற்பாடு விற்கப்படுகிறது. பெண்கள் பணம் கொடுத்து விற்கப்பட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, அது பிரதானம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடியது பார்த்தா ரெண்டு பேருமே அதை பற்றியே பேச இல்லை. பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, என்ன என்ன போடுவீங்கன்னு அன்னைக்கு கேட்டாங்க. இன்னைக்கு உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க.
அன்னைக்கு பேசினாங்க, பையனை நாங்கள் படிக்க வச்சிருக்கோம், அவனுக்கு கார் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு காரு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்பாங்க அன்னைக்கு. அப்ப பெண் சிறுமையும் ஆண் பெருமையுமாக இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டும் சரியா சமமா நிற்கிது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க. நீங்க மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னா அதை வச்சு அளக்க முடியாது. ஏன்னா அளக்க முடியாத ஒன்று அது. அது எதில் வச்சு அன்றைக்கும் மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. சில வீடுகள்ல இருந்து பிள்ளைகளை தூக்கி பக்கத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிடுவான். சின்ன பிள்ளைகளை ஒரு அப்பளப்புக்கு உட்கார்ந்துருப்பான் அந்த பையன். அது சாப்பிட்ற காட்சியே அருமையாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க, எத்தனை வகை சாப்பாடு இருக்குது, இதில் என்னென்ன இருக்கு, இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கங்கன்னு. அன்னைக்கு நகரத்தார் வந்து விசாரிப்பு நடத்துனாங்க. என்ன வேணும் தீரத்தை வைக்கிற காட்சி உபச்சரிப்புன்னா நகரத்தார்கிட்ட கற்றுக்கிடணும். அந்த மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு என்னங்க மாறிட்டாங்களா என்ன? அப்படியே தான் இருக்காங்க. அப்படின்னா நல்லா யோசித்து பார்த்தோம்னு சொன்னா மகிழ்ச்சி என்பது யாருக்கு இருக்கணும்? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும். அதான் முதல் மகிழ்ச்சி. அப்புறம் சம்மந்தக்கார வீடு, அவங்களுக்கு தான் மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற காட்சியை பார்க்கும்போது எனக்கு என்னவோ தெரியுது, நம்முடைய ம மக்கள் இன்னொரு பரிமாணத்துக்குள்ள போறாங்க. இறைவன் இங்க இருக்கிறான், இங்க இருக்கிறான் இறைவன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒற்றுமை உணர்வுகள் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இந்த காட்சி இருக்கே, இது அவன் நினைத்தது தான், மானுடம் ஒன்றாக வேண்டும் என்று நினைத்தது தான். அப்படி இன்றைக்கு நீங்க ஒன்றாக கூடியிருப்பதும் கலந்து பழகி இருப்பதையும் பார்த்தா எனக்கு என்னவோ, எனக்கெல்லாம் எங்க திருமண படம் ஒரு இந்த ஒரே படம் தான் இருக்கு, ஒரு படம் தான். அதையும் எங்க ஐயாட்ட கெஞ்சி கெஞ்சி வாங்கினேன். எங்க ஐயா சொல்லிட்டாரு, காசு இல்லைடா, அப்படிலாம் போட முடியாதாண்டாரு. அப்புறம் ஒரு போட்டோகிராஃபர்கிட்ட போய் சொல்லி அந்த கோவில் வாசலில் வந்து நாங்கள் இறங்கும்போது ரெண்டு எடுத்த படம் அதுதான் எங்கள் வீட்டில் இருக்கு. வேற ஒரு படம் கூட கிடையாது. இப்போ எத்தனை படமையா, எத்தனை படம் போட்டோ. அது அது இப்போ என்ன செஞ்சிடறாங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் எடுத்துடுறாங்க. அது எங்கெங்க வச்சு, விமானத்தில் வச்சு, கப்பலில் வச்சு, காருக்குள்ள வச்சு விதவிதமாக படம் எடுக்கிறான். மகிழ்ச்சி என்பதுங்க எனக்கு என்னவோ அன்றைய விட அன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்க இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை நான். மகிழ்ச்சி இல்லாமல் அன்றைக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனால் அன்றைய விட இன்றைய மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, இது மேலான காட்சியாக எனக்கு தெரியுது. இந்த காட்சியை பார்க்கும்போது மேலான காட்சி இது. இதுதான் வளர வேண்டும், இதுதான் பெருக வேண்டும், மானுடம் ஒன்று என்று சிறக்க வேண்டும். அதனால இந்த மணமக்களை அன் மகிழ்ச்சி என்பது இன்றைக்குத்தான் என்று கூறி இந்த மணமக்களை வாழ்த்தி எங்கள் மதுரை மீனாட்சி இவர்களோடு எப்போதும் இருக்க வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும், எல்லாம் நிறைந்த வாழ்க்கையாக இவர்களுக்கு இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறவர்களாக இவர்கள் வாழ வேண்டும் என்று கூறி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.